விழாவை முன்னிட்டு சுமார் எட்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன்னில் நாளை அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அறுபத்தி மூணாவது குரு பூஜை மற்றும் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இதன் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து பாதுகாப்பு பணியில் போலீசார் எட்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல் பணி காவல் நேற்று இரவு காவல் பணிக்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியைச் சேர்ந்த தலைமை காவலர் கலைவாணி நேற்று இரவு பன்னிரண்டு மணி அளவில் கமுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தூங்கிக் கொண்டிருந்த போது இருமல் தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்த காவலர்கள் அவரை மீட்டு நூத்தி எட்டு வாகன உதவி மூலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற போது மாரடைப்பால் உயிரிழ உயிரிழந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து கலைவாணியுடன் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.